வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்மில் இருக்க கோழிங்களுக்கெல்லாம் வெள்ளை கழிச்சல் நோய் வந்துடுச்சு. நம்ம அதுக்காக தான் இப்போ நம்ம நாட்டு மருத்துவம் நாட்டு மருந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, குப்பைமேனி, கீழநெல்லி, தயிர், சின்ன வெங்காயம் இதெல்லாம் நம்ம கட் பண்ணி நல்லா அம்மியில் போட்டு அரைச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கா ரெடி பண்ண நாட்டு மருந்து வந்து ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்துட்டு கோழிங்க குடிக்கிற தண்ணி, தீவனம் எல்லாத்தையும் கலக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயம், குப்பைமேனி, கீழநெல்லி இதெல்லாம் அரைச்சி விட்டோம். இப்போ வந்து தயிர் அதோட மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம இது மிக்சியில் அரைக்கல, நம்ம கையாட்டி தான் போட்டு கிடிச்சனால இது அந்தளவுக்கு மையலை இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம இதில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம புழிஞ்சிக்கலாம் தீவனத்தில் கலக்கிறப்பையும். ஸோ அதனால் இது எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிக்கும். தயிர் நம்ம ஒன்று வாங்கி அதை கொஞ்சம் கூலிங் போகிற அளவுக்கு விட்டு அதுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ணுறோம். கூலிங் கூட மிக்ஸ் பண்ணல. தயிரும் சின்ன வெங்காயத்தை நம்ம போகிறப்ப என்ன ஆகுதுன்னா, அது வவுத்துல இருக்க பிரச்சனைலாம் அது சரி பண்ணிவிடுது. குப்பை மேனின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம மனுஷங்களே இது யூஸ் பண்ணலாம். நமக்கே அது ஏதாவது உடம்புல ஏதாவது பிரச்சனை இல்லை, வவுத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் குப்பை மேனி டக்குன்னு நம்மளுக்கு அந்த இது டக்குன்னு அந்த ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் அதே தான் நம்மளும் கோழிக்கு யூஸ் பண்ணுறோம். கோழிக்கு என்ன நிறைய பேர் வந்து நாட்டு மருந்துலேயே நிறைய விதமாக சொல்கிறாங்க. இஞ்சி, மிளகு, சீரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு நமக்கு தெரிஞ்ச கொஞ்சம் அனுபவமான ஆளுங்க சொன்னது இந்த நாலும் தான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம இந்த நாலுன்னு பார்த்திங்கன்னா செலவு ரொம்ப கம்மி. நம்ம இப்போ இந்த இஞ்சி, மிளகு, சீரகம் இதெல்லாம் வாங்க போனால் செலவும் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். இப்படிங்கிறப்ப கொஞ்சம் செலவும் கம்மி. குப்பைமேனி, கீழாநெல்லின்னு பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம தோட்டத்துலேயே தான் கிடைக்கும், தோட்டத்துலேயே கிடச்சிரும். நம்ம வந்து தயிரும் சின்ன வெங்காயம் மட்டும் தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இந்த தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாறு கொஞ்சம் புழிஞ்சிக்கிட்டோம் அந்த கப்பில். ஏன்னா நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பிடிச்சி தனியாக வச்சுருக்க கோழிஞ்சு கோழிகளுக்கு வந்து சிரஞ்சு வழியாக கொடுக்கறதுக்காக கொஞ்சம் சாறை புழிஞ்சு எடுத்துக்கிறோம். இப்போ மற்ற கோழிங்கன்னா பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகலை. ஸோ அதுகளுக்கு மற்ற கோழிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சாறை புழிஞ்சு தண்ணியில் விட்டுருக்கோம். இது மாதிரி கொடுக்குறனால இந்த வெள்ளை காய்ச்சல் வராத கோழிங்க வந்து இது குடிக்கிறனால கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் அதுகளுக்கு இப்போ இந்த ஸ்டா இனிஷியல் ஸ்டேஜில் இருந்தாலுமே இது குடிக்கிறனால டக்குன்னு க்யூர் ஆகிடும். க்யூர் ஆகிட்டு ஆன்டிபயோட்டிக் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதுக்காக தான் அது குடிக்கிற தண்ணியிலையும் கலக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கோழிங்களுக்கு தண்ணி வைக்கிற இந்த ட்ரிங்கரையுமே அன்றைக்கி காலைல கழுவி அன்றைக்கே தண்ணி வைக்காதீங்க. அப்படி வைக்கிறனால சளி பிரச்சனை வரும், நிறைய டிசீஸும் ஸ்ப்ரெட் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஈவினிங்னா அன்றைக்கி ஈவினிங் இதை கழுவி காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அடுத்த நாள் கொடுக்குறப்ப நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு ட்ரிங்கர் இருக்குது. மூணு ட்ரிங்கர்லேயும் நம்ம மருந்து கலந்துக்கிறோம். வந்தது வராது நம்ம எல்லாத்துக்குமே தான் கொடுக்குறோம். ஆக்சுவலி இந்த மருந்தை பார்த்திங்கன்னா நம்ம வந்து நோய் வந்ததுக்கப்புறம் தான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. நம்ம வரத்துக்கு முன்னாடியே கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து நாட்டு மருந்து தான், எதுவும் ப்ராப்ளம் ஆகாது. இப்போ அந்த கிடிச்சு வச்சுருக்க பார்த்திங்கன்னா அதை நம்ம தீவனத்துலேயும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஏன் தண்ணியில் தான் கலந்துருக்கோம், அப்புறம் ஏன் தீவனத்தில் மிக்ஸ் பண்ணி கேட்கலாம். ஒரு சில கோழிங்க தண்ணி குடிக்கலாம், ஒரு சில நேரம் நம்ம தோட்டத்தில் நம்ம தண்ணி கொஞ்சம் பாயுது அதையும் குடிக்கலாம், தண்ணி குடிக்காமல் போகலாம். நான் தீவனத்தில் போகிற தீவனத்தில் போகிறப்ப பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக தின்றோம். அதுக்காக தான் தீவனத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணிடுறோம். அது இல்லாமல் நம்ம ஆங்கில மருந்துன்னு வந்துச்சுன்னா அதை நம்ம முன்னாடியே கொடுக்குறப்ப அது நம்ம அந்த அளவு கொஞ்சம் மாறும்போது நிறைய பிரச்சனை உண்டாக்கி விட்டுருது அந்த கோழிங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த முறை ஆங்கில மருந்து போல். இதுக்கு முன்னாடி நம்ம எப்பப்போலாம் நம்ம ஃபார்முக்கு நாட் வெள்ளை காய்ச்சல் வந்ததோ அப்போல்லாம் நம்ம இங்கிலீஷ் மருந்து தான் கொடுத்தோம். இங்கிலீஷ் மருந்தில் கொஞ்சம் ரிசல்ட் நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் சைடு எஃபெக்ட்டும் கோழி வளர்க்குறவங்களுக்கு அது தெரியுது. இந்த மருந்து கொடுத்தா என்னென்ன ஆகுது நமக்கு, அந்த ஈஸியாக அந்த வித்தியாசம் புரியுது. அதுக்காக தான் இந்த முறை நம்ம நாட்டு நாட்டு மருந்து இதிலே போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். நம்ம இந்த தீவனம் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி கம்பெனி தீவனம் தான் கொடுக்குறோம், ஸ்டார்டரு. ஏன்னா கோழிங்க இது மாதிரி உடம்பு சரியில்லாத டைமில் நம்ம வந்து கம்பு சோளம் இந்த மாதிரி போடுறப்ப விட நம்ம கம்பெனி தீவனம் கொடுக்குறப்ப கொஞ்சம் ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கம்பெனி தீவனத்தை க கம்பெனி தீவனத்தில் நம்ம நாட்டு மருந்தை கலந்து கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா அந்த புழிஞ்சி வச்சு கொஞ்சம் சாரி நம்ம சிரஞ்சில் எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒரு ரெண்டு கோழி நம்ம கூண்டில் பிடிச்சி விட்ருக்கோம், ஏற்கனவே நல்லா அஃபெக்ட் ஆனது. ஸோ அதுகளுக்கு வாய் வழியாக கொடுக்குறது இதில் சாறு புழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். சிரஞ்சில் பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு கோழிக்கு மூணு எம்எல் கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்டோம். நீங்கள் நினைக்கலாம் இங்கிலீஷ் மருந்தெல்லாம் நம்ம வந்து zero point five M L one M L தான் கொடுக்குறோம், நாட்டு மருந்து ஏன் இவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்ட்டு. ஆக்சுவலி நாட்டு மருந்து நம்ம அதிகமாக கொடுத்தாலும் எதுவும் ப்ராப்ளம் வராது. அதனால தான் நம்ம மூணு எம்எல் கிட்டத்தட்ட எடுத்துக்கிறோம். ஏன்னா இது இப்போ மொதல் நாள் நம்ம கொடுக்குறதுனால மூணு எம்எல் எடுத்துக்கிறோம். நாளைக்குங்கிறப்ப நம்ம ஒரு ரெண்டு எம்எல் ஒரு எம்எல் அது மாதிரி கூட குறைச்சிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு கோழி அஃபெக்டான கோழியை பிடிச்சி கூண்டுக்குள்ளே விட்டுருந்தோம். இப்போ அந்த கோழிக்கு தான் நம்ம இந்த சிரஞ்சில் எடுத்து அந்த மருந்தை போட போகிறோம் வாய் வழியாக.
இதுதான் அந்த கோழி, வெள்ளை கழிச்சல் வந்த கோழி. அதேமாதிரி வெள்ளை கழிச்சல் வந்த கோழி எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது மாதிரி தலைகீழ பிடிக்கிறப்ப அந்த வாயிலேருந்து தண்ணி தனியாக ஊற்றும். தண்ணி நீங்கள் தொட்டு அந்த தண்ணியை நீங்கள் டச் பண்ணி பார்த்தாலுமே தெரியும், ஒரு ஹீட்டாக இருக்கும். அதேமாதிரி அந்த ரெக்கையை தொட்டு பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும். நமக்கு இந்த ஜுரம் அடிக்கிறப்ப எப்படி அந்த ஒரு மாதிரி உடம்பு கனகனன்னு இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த கோழிக்கும் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அது தீவனமும் நிறைய எடுத்துக்காது, தண்ணி தான் நிறைய குடிக்கும். நீங்கள் வாயை பார்த்தா தெரியும், ஒரு மாதிரி அந்த அழுகு கலரில் தண்ணி ஊதுற பார்த்தா தெரியும். இதுதான் வெள்ளைக்காய்ச்சலுடைய அறிகுறி. இது நம்ம பிகினிங்கில் பார்க்குறப்ப டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. நம்ம எப்போதுமே அந்த எச்சம் போடுறது வெள்ளை கலரில் இருக்கா பச்சை கலரில் இருக்கா அதை தான் நோட் பண்ணுவோம். அதுதான் தப்பு. இதுதான் இனிஷியல் ஸ்டேஜ். இனிஷியல் ஸ்டேஜ் அப்போ இது இந்த மாதிரி தான் இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் விட்டிங்கன்னா வெள்ளை வெள்ளையாகவும் கழியும், இல்லை பச்சை கலர்லேயும் கழியும். நம்ம இது இனிஷியலே இது பண்ணனால இப்போ இந்த மருந்து கொடுக்க போகிறோம். நம்ம நம்ம சிரஞ்சியாக கொடுக்குறப்ப நீங்கள் இந்த மாதிரி அது ரெண்டு காலையும் கீழே போட்டு அது மேலே அவங்க காலை வச்சு கொடுக்குறப்ப கொஞ்சம் ஈஸியாக ஈஸியான ப்ராசஸாக இருக்கும். நீங்கள் கையில் வச்சு கொடுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது வாயில் போகாது. இப்படி பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணும் உங்களுக்கு. இப்போ மூணு எம்எல் இருக்குன்னா நம்ம கரெக்டாக ஒரு one point five M L first time கொடுத்துட்டு கொஞ்சம் தடவி கொடுத்துட்டு திரும்ப அந்த மிச்சம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் மறுபடியும் கொடுக்குறோம். நம்ம ஒரேடியாக புஷ் பண்ணுறப்ப அதுக்கு கொஞ்சம் கஷ்டம், இது கடினமாக இருக்கிறதுக்காக தான் நம்ம இது மாதிரி பிரித்து பிரித்து கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மூணு எம்எல் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு திரும்ப நம்ம கூண்டை தூக்கி கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கு சாதாரண தண்ணியோ இல்லை மற்ற தண்ணி எந்த தண்ணியுமே வைக்கல கூண்டில். இந்த மருந்து கொடுக்குற முக்கியமே நம்ம மருந்து கொடுக்குறோன்னா அதுக்கப்புறம் தண்ணி எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. அதேமாதிரி கோழிக்கு நீங்கள் உங்களுக்கு அந்த ரெக்கை தொங்கியோ இல்லை உங்களுக்கு இது பார்த்தா கோழிக்கு நோவு இருக்கு கண்டுபிடிச்சாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் தனிமைப்படுத்துறது தான் நல்லது. பார்த்திங்கன்னா மற்ற கோழி குஞ்சுகளுக்கும் எல்லா ட்ரிங்க்லேயுமே நம்ம மருந்துகள் தனியாக கலந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி நோய் வந்துச்சு அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் கோழியை வந்து நீங்கள் அந்த ட்ரிங்கரோ ஃபீடரோ இல்லை ஜாமாக்களோட தண்ணி எதுவுமே குடிக்க விடாதீங்க. அதே மாதிரி தோட்டத்துலேயும் தேவையில்லாம தண்ணி பாய்ச்சி அந்த தண்ணியை போய் குடிக்க விடாதீங்க. அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா அது நம்ம மருந்து வைக்கிற தண்ணியை குடிக்காது, தோட்டத்தில் வைக்கிற தண்ணியை குடித்து அது இன்னுமே இன்க்ரீஸ் ஆகுமே தவிர டிக்ரீஸ் ஆகாது. அதுக்காக தான் நம்ம வந்து ஏற்கனவே இந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு ஃபுல்லாகவே மருந்து கலந்து தான் வைக்கிறோம் கோழி குஞ்சுகளுக்கு. நம்மள்ட்ட இப்போ பார்த்திங்கன்னா இந்த கேஜிலே ஒரு எழுபது குஞ்சு கிட்டத்தட்ட இருக்குது. இது தாய்க்கோழியோட ஒரு பதினெட்டும், அங்காண்ட பக்கம் இருக்க தாய்க்கோழியோட ஒரு பதினஞ்சும், கீழே வந்து ஒரு இருபது நாலு குஞ்சு ஒரு முப்பத்தஞ்சுமே இருக்குது. இப்போ எல்லாத்துக்குமே மருந்து தண்ணி தான் வைக்கிறோம். நமக்கு ஏதாவது ஒரு கோழிக்கு அந்த இது தெரிஞ்சிட்டாலே போதும், நம்ம யோசிக்கவே வேணாம். நம்ம எல்லாத்துக்குமே மருந்து தண்ணி தான் கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே ஆன்டிபயோட்டிக் இம்ப்ரூவ் பண்ண தான் பார்க்கணும். ஏன்னா அது காற்றுல தான் ஸ்ப்ரெட் ஆகும் வெள்ளை காய்ச்சல் அப்படிங்கிறப்ப நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்குறது தப்பு இல்லை. கொஞ்சம் ஆனால் வேலை அதிகம் தான், பட் இருந்தாலும் பண்ணால் தான் நம்ம நம்ம கோழியை காப்பாற்ற முடியும்.
பார்த்திங்கன்னா இந்த சின்ன குஞ்சுகளுமே அந்த உடம்பு லைட்டாக அந்த ஹீட்டு தெரிய தான் செய்யுது. நம்ம இந்த கோழி குஞ்சுகளுக்கு நம்ம இது வரைக்கும் எந்த வித எஃப்ஒன்னோ லசோட்டாவோ ஐபிடியோ நம்ம இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கவே இல்லை. நம்ம இது பிகினிங்லேருந்தே நல்லா நேச்சுரலாக தான் கொண்டு போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா மற்ற கோழிங்களுக்கும் தண்ணி வச்சுட்டோம், மருந்து கலந்த தண்ணி. அதே மாதிரி இந்த மருந்து கலந்த தீவனத்தை நம்ம தரையில் போடுறத விட நம்ம நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பைப்புலையோ இல்லை ஏதாவது ஷீட்லேயோ போட்டு வைக்கிறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மண்ணோட மண்ணாக மிக்ஸ் ஆகி மருந்து வேஸ்ட்டாக தான் போகும். நம்ம தண்ணியுமே பார்த்திங்கன்னா ஒரு ஷீட்டு போட்டு அது மாதிரி தான் வைக்கிறோம், மண் அந்த தண்ணியில் படாமல் இருக்க. ஏன்னா கோழிக்கு நோவு வந்துடுச்சுங்கிறப்ப நம்ம அந்த கிட்டத்தட்ட ஒரு மூணுலேயே நாலு நாள் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அதிகமாக வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கிற அப்படி பண்ணால் தான் நம்ம அந்த கோழியும் காப்பாற்ற முடியும். நம்ம கொஞ்சம் ஏனோ தானோன்னு இருந்தோன்னா அது நம்ம கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள நம்ம ஃபுல் ஃபார்மே காலி பண்ணி விட்ரும். பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிவிசி பைப்பு தான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம் கோழிங்களுக்கு தீவனம் கொடுக்க. அது இல்லாமல் கொஞ்சம் பேனல் ஷீட்டு மிச்சம் இருக்குது. நம்ம இப்போ இந்த பைப்பு மேலேயும் அந்த பேனல் ஷீட்டு மேலேயும் தான் இப்போ நம்ம தீவனத்தை போட போகிறோம். அதேமாதிரி தீவனத்தை போடுறப்பையும் கொஞ்சம் பிரித்து பிரித்து போடுங்க. நம்ம ஒரே இடத்துல போடுறப்பையும் கோழிங்க ஒன்று ஒன்று மாற்றி கொத்திக்கிங்க, கொத்திக்கிட்டு ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட எல்லாம் சமமாக சாப்பிடாதோ, அதுக்காக தான் நம்ம பிரித்து பிரித்து வைக்கிறோம். நம்ம கூண்டில் தீவனம் வைக்கிறோமே நம்ம ட்ரேயில் தான் வைக்கிறோம். நார்மலாக சாக்கில் போடுறப்ப என்ன ஆகுதுன்னா அது சண்டை போட்டுட்டு கீழே எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறதுக்காக தான் ட்ரே போட்டு தான் வைக்கிறோம். இதுதான் நம்மள்ட்ட இருக்குது இருபது நாள் குஞ்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது குஞ்சுங்க கிட்டத்தட்ட இருக்குது. இது சிறுவடை இடைவெட்டு ரெண்டு மிக்ஸ் ஆகி தான் இருக்குங்க. இது கிட்ட ஒரு ஒன் மந்த் கழித்து தான் வெளில விடுவோம். ஏன்னா இப்போ இந்த ரெண்டு ட்ரே வச்சுருக்கப்ப அதுகளுக்கு அந்த போடுறது இது நின்று சாப்பிட்றதுக்கு வசதியாக இல்லைனா நம்ம இந்த சாக்குமே சேர்த்து போடுறோம் அதுகளுக்கு.
கூண்டில் இருக்க கோழிங்களுக்கு நம்ம மருந்து கலந்த தீவனத்தை போட்டுட்டோம். அடுத்து நம்ம வெளியில் இருக்க பெரிய கோழிங்களுக்கு தான் தீவனத்தை போட போகிறோம்.
பா பா
பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்த அந்த பைப் சுற்றி இருக்க இடத்த நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பைப்லேயும் தீவனத்தை போடுறோம்.
பா பா.
அந்த தீவனத்தோட மிக்ஸ் பண்ணி போடுறப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது கோழி அந்த குப்பை மேனியும் சரி, கீழா நெல்லி, வெ சின்ன வெங்காயம் இல்லை எதுவுமே விடாம எல்லாத்தையுமே சாப்பிட்ருது. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த வெள்ளை கழிச்சல் இந்த கோழிங்க பார்த்தீங்கன்னா நம்ம தீவனம் போட்டாலுமே அது எடுக்காது. அதே மாதிரி என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, அது மற்ற கோழிங்களோட சேர்ந்தே நிற்கவும் நிற்காது. நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எந்த கோழிங்கெல்லாம் அந்த நம்ம தீவனம் போடுறப்ப வராமல் எங்கேயோ கடமைங்கன்னு போயிட்டுருக்கோ அதுக்கெல்லாம் நோய் இருக்குன்னு தான் அர்த்தம். நீங்கள் பார்த்து நம்ம தீவனம் போட்டுட்ருக்கோம். ஒரு ரெண்டு கோழிங்க மட்டும் நம்ம பக்கத்தில் வரவே இல்லை, அது மட்டும் விலகி விலகி போயிட்டுருக்கு. அதுலேருந்தே கண்டுபிடிச்சிட்டோம் அதுக்கு இது இருக்குன்ட்டுன்னு. இது ஒரு ஈஸியான மெத்தடு. வெள்ளை கழிச்சல் வந்த நோய்களை கண்டுபிடிக்க ரெண்டு ஈஸியான மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே காலையிலேயே உங்கள் ஷெட்டை திறந்துறப்ப பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வர கோழிங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது டிசீஸ் இருக்கும். நீங்கள் திறந்து விட்டு ஒரு த்ரீ செகண்ட்ஸ்குள்ளே அது வெளில வரனாலே கண்டிப்பாக ஏதோ நோய் இருக்குன்னு தான் அர்த்தம். நம்ம அதுக்கு நோய் இருக்குன்னு அப்படி தான் கண்டுபிடிச்சோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே லெஃப்ட் சைடில் ஒரு கோழி அந்த மாதிரி தான் நின்றுட்டுருக்கு, காமிக்கிற பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கோழி நிற்கிறது தெரியும், ஒரு சேவல் ஒன்று நிற்கிது. அது பார்த்தீங்கன்னா தீவனம் நம்ம போடுறப்பையும் அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸே கொடுக்குமா, அது பாட்டு ஓரமாக நின்றுட்டுருக்கு. மற்ற கோழிக்கு ஒன்றும் தெரியல. பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு வெள்ளை கழிச்சல் இருக்குன்னு கன்ஃபார்மு. பார்த்தாலே தெரியும், அந்த ரெண்டு பக்கம் ரெக்கையுமே கொஞ்சம் இறக்குனாப்புல இருக்கும், இறங்குனாப்புல இருக்கும். தீனி எடுக்காது, தண்ணி மட்டும்தான் குடிக்குங்க, தனியாக தான் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நம்ம பக்கத்தில் போனாலே கோழிங்க சி சில கோழிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் போனாலே பயப்படாதோ, பார்த்தா ரொம்ப பயப்படுங்க. இந்த உடம்பு சரியில்லாத நேரத்தில் எல்லா கோழிங்க வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கப்போ அந்த கோழி மட்டும் பக்கத்தில் வரவே இல்லை, இது மட்டும் அங்கேயே தான் நின்றுட்டுருக்கு. நம்ம இது மாதிரி கோழிங்களாம் கண்டுபிடிச்சி முதல்ல தனிமைப்படுத்துறது தான் நம்ம ஃபார்முக்கு நல்லது. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அது ஷெட்டில் அடையிற பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் டக்குன்னு பரவி விட்ரும், பரவிடும் இந்த நோய். மற்ற கோழிங்களும் நம்ம போட்ட தீவனத்தை நல்லா சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். இதே மாதிரி நம்ம ஒரு மூணு நாள் கிட்டத்தட்ட போடுறோம் பார்த்தீங்கன்னா அந்த இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறதும் சரி, அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக் கம்மியாக இருக்கிறதும் சரி, நல்லா இம்ப்ரூவ் ஆகிடும். இம்ப்ரூவ் ஆனாலே இது நம்ம ஸ்ப்ரெட் ஆகாம டக்குன்னு ஸ்டாப் பண்ணிடலாம். அதை அந்த இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறப்ப
That one you need to catch Bhargavi. You see, you see, you see, you feed everything, Amma, why that one is not coming? That is also
ம்.
Ba, ba. And I didn't say not to do. I think that one also have to take. That one coming right?
Hmm.
That also. The two you have to take.
என்ன கேட்டிங்கன்னா, நீங்களும் இந்த ஆங்கில மருந்து கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இந்த குப்பை மேனி கீழே நிலையெல்லாம் அரைச்சி போடுறப்ப கொஞ்சம் இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ்னால வெள்ளை கழிச்சல் சுத்தமாக வராமலே பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா அந்த முதல்ல காட்டின அந்த சேவலை நம்ம கடைசியாக பிடிச்சிப்போம். பிடிச்சி அதையுமே செப்பரேட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதுக்கும் அந்த மூலிகை மருந்து தான் கொடுக்க போகிறோம். இந்த கோழியை பார்த்தாலும் தெரியும் ரெக்கையும் தொங்கி போச்சு. இதுக்கான அந்த வாயிலும் தண்ணி ஊற்றலை. பட் ஆனால் அந்த உடம்பு தொட்டு பார்த்தாலே நல்லா காய்ச்சல் அடிக்குது. இந்த உடம்பு சூடு நல்லாவே தெரியுது. நீங்கள் இந்த கோழி அந்த ரெக்கைக்கு அடியில் தொட்டு பார்த்தாலே தெரியும் அந்த கோழி நல்லா இல்லை, உடம்பு சரியில்லை அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
Feet
அதேமாதிரி அந்த கோழி கீழே போட்டு நம்ம அந்த கோழி கால் மேலே வச்சு கொடுக்குறப்ப கொஞ்சம் நம்ம ஈஸியாக அதுக்கு மருந்து உள்ளே கொடுக்கலாம், வேஸ்ட் ஆகாமல். இந்த சேவலுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம மூணு எம்எல் தான் கொடுக்க போகிறோம். இப்போ first one point five M L கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு கேப் விட்டு திரும்ப அந்த மிச்சம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுத்து தான் உள்ளே விட போகிறோம். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இது மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது கோழி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு செப்பரேட் பண்ணுற பாருங்கள். தனிமைப்படுத்துகிறது தான் மொதல் முக்கியம். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ச அது எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு கோழிங்கள் இருக்குது, ரெண்டு நம்ம தனிமைப்படுத்திட்டோம்.
Hmm.
இன்னொன்று நம்ம நைட்டு தான் பிடிக்கலான்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
Wait, wait. Photo.
பார்ப்போம்.
Photo.
இந்த முறை நம்ம வந்து நாட்டு மருந்து தான் கொடுக்குறோம். நல்ல ரிசல்ட் வரும்னு நம்புகிறோம்.
Okay.
நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கும் நாளன்னைக்கும் தொடர்ந்து நம்ம வீடியோ போடுறோம். என்ன மருந்து கொடுக்குறோம், என்ன இப்போ எப்படி எது என்ன ஆக்டிவாக இருக்கா இல்லையா, தீவனம் எடுக்கலன்னு பார்ப்போம்.